தங்கப்புள்ள, இந்த டிஃபன் பாக்ஸில் மட்டன் பிரியாணியும் சிக்கன் 65யும் செஞ்சு வச்சுருக்கேன். மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிடுனப்பா.
சரிம்மா, இன்னைக்கு எனக்கு பரீட்சை இருக்குல்ல, பரீட்சை முடிச்சிட்டு நான் நல்லா சாப்பிடுறேம்மா.
பரீட்சை இருக்கா? இந்த எக்ஸாமாவது ஒழுங்கா பாஸ் பண்ணுவியாடா?
ஏங்க வாய மூடுங்க முதல்ல. புள்ள நைட்டு 11 மணி வரையும் புக் வச்சு படிச்சுட்டு இருந்தது. அது பத்தாததுன்னு காலையில் அலாரம் வச்சு 5 மணிலேருந்து நோட் எடுத்து வச்சு படித்து எழுதிட்டு இருந்தான். அவனை போய் இந்த கேள்வி கேட்குறீங்களே, அவன் முன்ன மாதிரிலாம் இல்லைங்க, இப்போல்லாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அப்படியா? உன்ன மாதிரி இவனை நீ நம்பின்னு இருக்க?
இவர் ஒருத்தர் கிளம்புற நேரத்தில் தான் அலப்பறை பண்ணின்னு இருப்பார். கிச்சனில் போய் சமையல் வேலையெல்லாம் பாருங்கள் போங்க.
இந்த வீட்டில் ஈஸியாக திட்டு வாங்குற ஆளு நான் ஒருத்தன் தான் போல இருக்கு.
கந்தா, இவர் பேசுறதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காதப்பா. பரிசை நல்லா எழுது, சரியா?
சரி சரிம்மா, நான்லாம் 100க்கு 110 மார்க் எடுத்துருவேன், நீ கவலைப்படாத. இந்த கோணவாய் குமார் இன்னும் வராம இருக்கிறான். இவனுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது? ஸ்கூலுக்கு வர நேரமாச்சு. ஏய் குமார், உனக்கு வீட்டுல இருந்து வரதுக்கு எவ்வளோ நேரமாடா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது? நீ பரீட்சை இருக்குதுல்ல?
ஆமாண்டா ஆமாண்டா, நான் காலைல கொஞ்சம் தெரியாமல் தூங்கிட்டேன்டா, அதான் நேரமாயிடுச்சு. சரி வா கிளம்பலாம்.
பரீட்சைக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ண போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்லா தான் படித்தேன்.
சரி, எனக்கு ஒரு டவுட், இன்னைக்கு என்னடா எக்ஸாமு? ஐயோ கந்தா, வாயை விட்டு வளர்றதே உனக்கு வேலையா போச்சு. இங்கேருந்து ஓடி போயிடுடா.
அடப்பாவி.
கோமதி, இதுல இருந்தாவது உன் தங்கப்பிள்ளையோட அருமை பெருமைகளெல்லாம் தெரிஞ்சுக்கோமா.